Hello and hi குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சத்துமாவு புட்டு, அதாவது அங்கன்வாடியில் கிடைக்கிற சத்து மாவு வச்சு எப்படி ஈஸியாக வீட்டிலே puttu வந்து தயார் பண்ணலாம் அப்படின்னு தாங்க நாம் இப்போ பார்க்க போகிறோம். எல்லாருமே வீடுகளில் வந்து நாம் வந்து puttu பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு சின்ன டிப் மட்டும்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக தேவையான அளவு சத்து மாவு எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டு puttu மாவு பதத்துக்கு சூப்பராக விரசி எடுத்துக்கோங்க. எந்த ஒரு இனிப்புமே நாம் ஆட் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா அதுலேயே இனிப்பு வந்து தேவையான அளவு ஆட் ஆகி தான் இருக்கும். ஸோ ஸ்டவ்வை ஆன் பண்ணி puttu குடத்தை வச்சு அதில் வந்து தேவையான அளவு தண்ணியை விட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. ஸோ நாம் இப்போ ரெடி பண்ணியாச்சு. ஸோ இது கூடவே என்ன தேவை அப்படின்னா தேங்காய் துருவல் தேவை. எல்லா மற்ற புட்டுகளை விட இந்த சத்து மாவுக்கு நம்ம கொஞ்சம் கூடுதலாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ அடியில் கொஞ்சமாக தேங்காய் துருவல், அதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவு, அதுக்கப்புறமா தேங்காய் துருவல், அதுக்கப்புறமா கொஞ்சம் மாவு, அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சமாக தேங்காய் துருவல், இப்படி போட்டு மேலே ஆவி வர்றது வரைக்கும் மாட்டு நாம் வந்து சூப்பராக அந்த மாவு வந்து வெந்து வந்த உடனே அதுக்கப்புறம் இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சுவையான சத்து மாவு வந்து ரெடி ஆகிரும். ஸோ எப்போவுமே நாம் வந்து puttu இந்த மாதிரி சத்து மாவில் puttu தயாரிக்கும் போது இந்த மாதிரி தேங்காய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக துருவலை போட்டு செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Start to love yourself, everything will be change. Thank you for watching.